AstroGlitz அன்பர்களே வணக்கம். சூரிய பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மாற்றங்களுக்கு தயார் செய்யும் மார்கழி மாதம். மார்கழி ஒன்றாம் தேதியில் சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். முதலில் மேச ராசி. மேச ராசியினருக்கு இதுவரை எட்டாம் இடத்தில் இருந்து பலவிதமான கஷ்டங்களை கொடுத்தவர் ஒன்பதாம் இடம் செல்கிறார். நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்துக்கு நியாயமான செலவுகள் வரும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பிள்ளைகள் சொன்ன பேச்சு கேட்பர். பிள்ளைகளின் உடல் நலன் ஆரோக்கியமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்கு புகழ் பெறுவீர். மற்றவர்களுடைய வேலையையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உத்தியோகத்தில் புகழ் ஓங்கும். தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். சிலருக்கு வேண்டிய இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். தங்களுடைய திறமையை பாராட்டி உயர் அதிகாரிகள் மனதார பாராட்டுவார்கள். உத்தியோகத்தில் தொழில் துறையை பொறுத்தவரை மருத்துவ தொழில், நகை சம்பந்தப்பட்ட தொழில், வட்டி வரவு செலவு தொழில் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபம் பெருகும். பண வரவுகள் அதிகரிக்கும். பொருட்களை விற்போர், அதாவது ஆரஞ்சு பொருட்கள், சிவப்பு நிற பொருட்கள், ரசாயன பொருட்கள், மருத்துவ பொருட்கள், மூலிகைகள், கோதுமை, அரிசி, மிளகாய், பாதாம் பருப்பு, தேங்காய், பெருங்காயம் போன்ற பொருட்களை விற்போருக்கு லாபம் அதிகரிக்கும். ஆக தங்களுக்கு பல மடங்கு வியாபாரத்தில் லாபம் பெருகும். இந்த நேரத்தில் வியாபாரத்தில் அதிக முதலீடுகள் செய்யலாம். தொழிலில் உள்ளவருக்கு பார்ட்னர்ஸ் ஒத்துழைப்பு நன்ற நன்கு கொடுப்பர். தொழிலாளிகள் நன்கு ஒத்துழைப்பு தருவர். விவசாயத்தை பொறுத்தவரை ஏற்கனவே விவசாயம் சம்பந்தப்பட்ட செவ்வாய் சாதகமாக இருக்கிறார். சூரியனும் விவசாயம் சம்பந்தப்பட்ட கிரகம் என்பதால் அவரும் சாதகமாக வருகிறார். விளைச்சல் நன்றாக இருக்கும். மகசூல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். விவசாயத்துக்கு தேவையான உரங்கள், மருந்துகள் எந்த விதமான தட்டுப்பாடு இல்லாமல் தங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையை பொறுத்தவரை தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு தங்களுக்கு கிடைக்கும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு பெருகும். மருத்துவர்களுக்கு நன்கு புகழ் பெறுவீர்கள். கைராசியான மருத்துவர் என்று பெயர் பெறுவீர்.
நோயாளிகளுக்கு நோய் நிவாரணம் கிடைக்கும். ஆக குடும்பத்தில் நன்மைகள் பெருகும். உத்தியோகத்தில் சிறப்படைவீர்கள். தொழில் வியாபாரத்தில் சிறப்படைவீர்கள். அரசியல் துறையில் புகழ் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில் பொருட்களை விற்போருக்கு அபரிமிதமான லாபம் உண்டு. விவசாயம் நன்றாக இருக்கும். கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சூரியனை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.